கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு திமுகவின் அதிகார மையம் மதுரையில்தான் முகாமிட்டிருந்தது. அப்போது தென்மண்டல அமைப்பு செயலாளராக இருந்த அழகிரியின் கண்ணசைவில்தான் தென் மாவட்ட கட்சி இயங்கியது. தொடர்ந்து திருமங்கலம், மதுரை மேற்கு இடைத்தேர்தல் வெற்றிகளை கருணாநிதியிடம் சமர்ப்பித்தார் அழகிரி. அதோடு இடைத்தேர்தல் நாயகன் என்ற பட்டமும் அவருக்கு கிடைத்தது. ஆனால் அதன் பிறகுதான் பிரச்சனையே ஆரம்பமானது. இது எங்க ஏரியா, உள்ள வராதே என ஸ்டாலினுக்கு எதிராக அழகிரி ஆதரவாளர்கள் ஒட்டிய போஸ்டர் மதுரையில் பெரும் புயலை கிளப்பியது. அதன் பிறகும் போஸ்டர் யுத்தம் வலுத்ததால் கட்சிக்குள் பெரும் பூகம்பம் ஏற்பட்டு அழகிரியின் அதிகாரம் படிப்படியாக குறைக்கப்பட்டது. அதிகாரத்தை மீட்க அழகிரி எவ்வளவோ போராடியும் அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. கருணாநிதி மறைவுக்கு பிறகு ஒரே அடியாக கட்சியிலிருந்து ஓரம் கட்டப்பட்டார் அழகிரி. இனி ஸ்டாலின் தான் எல்லாமே என முடிவானதால் அழகிரியின் அதிதீவிர விசுவாசிகளாக இருந்த மதுரை வடக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் தளபதி, புறநகர் மாவட்ட செயலாளர் மூர்த்தி, இளைஞரணி அமைப்பாளர் ஜெயராமன் உள்ளிட்டோர் அழகிரியை விட்டு ஸ்டாலின் பக்கம் வந்தனர். அந்த சூழலிலும் எது வந்தாலும் அஞ்சா நெஞ்சரை விட்டு அகலமாட்டோம் என முன்னாள் துணை மேயர் மன்னன், மாநகர் மாவட்ட முன்னாள் அவைத்தலைவர் இசக்கிமுத்து, முன்னாள் மண்டல தலைவர் கோபிநாதன், முபாரக் மந்திரி உள்ளிட்டோர் அழகிரிக்கு ஆதரவாக நின்றனர். இந்த நிலையில் அழகிரியின் பதினைந்துக்கும் மேற்பட்ட விசுவாசிகள் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஒவ்வொருவராக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டனர். அதை அழகிரி கடுமையாக எதிர்த்தார். அப்போது அவர் தனி கட்சி தொடங்கப் போவதாக கூட செய்திகள் வெளியாகின. பாஜக அவரை வைத்து திமுகவுக்குள் பரமபதம் ஆடப்போகிறது என்றெல்லாம் பேசினார்கள். இந்த நிலையில் அழகிரியையே கட்சியை விட்டு நிரந்தரமாக நீக்கிவிட்டனர். அதற்கெல்லாம் அசராத அழகிரி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவிற்கும் மதிமுகவிற்கும் தனது ஆதரவை தெரிவித்ததோடு சிவகங்கை தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட ஹெச் ராஜாவிற்கும் விருதுநகரில் போட்டியிட்ட வைகோவிற்கும் தேர்தல் வேலைகளை செய்ய தன் ஆதரவாளர்களுக்கு ஆணையிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக தோற்றுப்போகும், ஸ்டாலின் முதல்வராக வர முடியாது என்று ஆத்திரத்தில் வார்த்தைகளை விட்டார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சியை பிடித்ததும் தம்பி நல்லாட்சி தருவார் என்று கூறி தடாலடியாக தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார். இதனால் தங்களின் அரசியல் வாழ்வில் மீண்டும் வசந்தம் வீசும் என அழகிரி விசுவாசிகள் நினைத்தனர். ஆனால் தலைமை எந்த ரியாக்ஷனும் காட்டவில்லை. அழகிரி அண்ணன் தம்பி உறவை புதுப்பித்துக் கொண்டாலும் அவரை மீண்டும் கட்சியில் சேர்ப்பது குறித்து ஸ்டாலின் வாய் திறக்கவில்லை.
இந்த சூழலில் அழகிரி விசுவாசிகளான மன்னன், கோபிநாதன், இசக்கிமுத்து, முபாரக் மந்திரி உள்ளிட்ட ஒன்பது பேர் தங்களை மீண்டும் திமுகவில் இணைத்துக் கொள்ள கோரி தலைமைக்கு உருக்கமாக கடிதம் எழுதியிருக்கிறார்கள். கடிதம் அனுப்பி இரண்டு மாதங்கள் கடந்த நிலையில் இதுவரை அதற்கான எந்த பதிலும் இல்லாததால் அவர்கள் கடும் விரக்தியில் இருக்கிறார்கள். இதுகுறித்து மதுரை மாநகராட்சியின் வடக்கு மண்டல தலைவராக இருந்தவரான இசக்கிமுத்துவிடம் பேசினோம். எனக்கு எழுபத்தி எட்டு வயசாகுது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கில் இருந்து வட்ட செயலாளர், பகுதி செயலாளர், மாவட்ட அவைத் தலைவர், மாமன்ற உறுப்பினர், மண்டல தலைவர் என பதவி வகித்திருக்கிறேன். பெரியகுளம் இடைத்தேர்தலில் தலைவர் கருணாநிதிக்கு நான் உதவியாளர் போல இருந்தேன். கட்சியில் பதவிக்காக சேர ஆசைப்படவில்லை. என்னுடைய இறுதி காலத்தில் திமுக தொண்டனாக போக வேண்டும் என்பதற்காக கட்சியில் சேர ஆசைப்படுகிறேன். அழகிரிக்கு தெரிந்தேதான் நாங்கள் கடிதம் கொடுத்திருக்கிறோம். உதயநிதி அமைச்சராக பொறுப்பேற்றதும் மதுரைக்கு ஆசி பெற வந்தார். அப்போது அவரிடம் எங்களையெல்லாம் அறிமுகப்படுத்தி இவர்களை கட்சியில் சேர்க்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார் அழகிரி என்கிறார். மதுரை மாநகர் திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் தளபதி அழகிரி ஆதரவாளர்கள் தங்களை மீண்டும் கட்சியில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என கடிதம் கொடுத்திருக்கிறார்கள். நான் அதை தலைமை கழகத்திடம் கொடுத்திருக்கிறேன். தலைவர் முன்னிலையில் கமிட்டி கூடி முடிவு செய்து அவர்களை கட்சியில் சேர்ப்பார்கள் என்றார். இதுகுறித்து திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதியிடம் கேட்டதற்கு மதுரையில் இருந்து எங்களை மீண்டும் கட்சியில் இணைத்துக் கொள்ளுங்கள் என கடிதம் கொடுத்திருக்கிறார்கள். அது பரிசீலனையில் இருக்கிறது, தலைவர் முடிவு செய்வார் என்றார். குமுதம் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலா.